Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட ரெண்டாவது நாள், என்னுடைய ரெண்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜைங்க. இன்றைக்கும் காலையில் மூணு மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. மூணு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு தலைவாசலில் தீபம் ஏற்றிட்டு அப்புறம் பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டேங்க. முதல் நாள் திங்கட்கிழமை, ரெண்டாவது நாள் செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உரிய நாள். முருகப்பெருமானுக்கு நான் பழைய வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தேங்க. இப்போ தான் வீடு கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிட்டுருக்கு. இனிமே தாங்க ரெகுலர் பூஜை பண்ணணும். அதனால் பூவெல்லாம் சாத்தி ஒரு பாலோ கல்கண்டோ பேரிச்சம்பழமோ ஏதாவது ஒன்று வச்சு தீபம் ஏற்றி இப்போ வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. அதாவது பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூவெல்லாம் சாத்திட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. கேளக்கிய சித்தர் இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வராருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து ஃபேமஸ் ஆவாங்க. அந்த வகையில் எனக்கு ரொம்ப ஈர்த்தது அப்படின்னு பார்த்தா இந்த கேளக்கிய சித்தர் வழிபாடுங்க. இதை வந்து எதேச்சியாக தான் நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் எனக்கு இவரை பற்றி தெரிய வந்தது. இவரை பற்றி தெரிய வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து எங்கே பார்த்தாலும் இவரை பற்றின பேச்சையே எனக்கு வந்து காதில் தெரிய ஆரம்பிச்சதுங்க. ஏதோ எனக்கு சொல்ல வர மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. இதை வந்து பழைய வீட்லேயே நான் செய்யணும்னு நினச்சேன். வீடு ஷிஃப்ட் பண்ணுற வேலை நிறைய வேலை இருந்ததுனால அங்கே செய்ய முடியலைங்க. தொடர்ந்து ஏழு நாட்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு ஏழு நாட்கள் கேளக்கிய சித்தருக்காக ஒரு தீபம் ஏற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு நெய் தீபம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம். நெய் தீபம் தான் ஏற்றணும்னு சொன்னாங்க. நான் நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்ற நூற்றி எட்டு தரம் சொல்லணுங்க. கிளாஸு தண்ணி, அதாவது வந்து நம்ம இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை வந்து வச்சிடணும். அது வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க, நம்ம இந்த மந்திரம் சொல்ல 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 அவர் வந்துட்டார் அப்படின்ற அறிகுறி நமக்கு எப்படி தெரியுமானா தண்ணி கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து இது ரெண்டாவது நாள், மார்கழி முதல் நாள் ஆரம்பித்து இது ரெண்டாவது நாளுங்க. எனக்கு அப்படி எதுவும் தெரியல. எனக்கு ஏதாவது கண்டிப்பாக நடந்தது அப்படின்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த விஷயத்த நான் சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்ததுக்காக அவங்க பையனுக்காக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க பையனுக்கு சித்தர் வந்து தென்பட்டிருக்கிறார். முண்டாசு கட்டிட்ட மாதிரி கொஞ்சம் வயசானவர் தெரிஞ்சிருக்கிறார். அவங்க வீட்டுக்கு வந்து பட்டர்ஃப்ளை வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கருங்குளவி வீட்டுக்கு வந்திருக்கு. அதாவது சித்தர் நம்ம வீட்டுக்கு வரத்துக்கான அறிகுறிகள் இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. அது சொல்லும்போதே எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் ஆயிடுச்சுங்க. இன்னுமே சொல்லணும், நம்ம எப்போ இந்த மந்திரத்தை சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆவல் அதிகமாயிட்டு இந்த வீட்டுக்கு வந்து மார்கழி முதல் நாள்லேருந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேங்க. பொதுவாகவே சித்தர் வழிபாடு அப்படின்றது ரொம்ப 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 விசேஷங்க. சமீபத்தில் இந்த கேளக்கிய சித்தர் வழிபாடு நிறைய பேர் செஞ்சு நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக கூட எடுத்து போட்டிருக்காங்க. இந்த மந்திரத்தை சொன்னேன், இதை நினச்சி சொன்னேன், எனக்கு இது நடந்துடுச்சு அப்படின்னு எங்கே பார்த்தாலும் இந்த கேளக்கியர் சித்தரோட அந்த மந்திரங்கள் அவங்களால எப் எப்படியெல்லாம் பயனடைஞ்சாங்க அதெல்லாம் கேட்க கேட்க நமக்குள்ள உள்ளுணர்வு ஒன்று சொல்லுங்க, இதை நாமளும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி. எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் எந்த சித்தரை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்கள நாம் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்றது என்னுடைய ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை. இது வந்து நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேங்க. அந்த வகையில் என்னை சமீபத்தில் ரொம்ப ஈர்த்தது அப்படின்னா இந்த கேளக்கியர் சித்தர் தாங்க. இவரை பற்றி தேடி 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 நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இவரை பற்றி நான் அவ்வளோ டீட்டெயில்ஸ்லாம் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட கிடைக்கலங்க. ஆனால் ஒரு சிலர் சொல்லும்போது அவரை பற்றின வரலாறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்குள்ளே என்னென்னலாம் நடக்குது, கிழக்கு சித்தருக்கு என எனக்கு தெரிகிறாரா இல்லை ஏதாவது ஒரு அறிகுறி மூலம் உணர்த்துறாரா அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். இதை எப்போ சொல்லலாம் இந்த மந்திரம் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் சொல்கிறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது எந்த ஒரு இதுவும் இல்லாத ஒரு நேரம். அதாவது வந்து மக்கள் கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி மக்களுடைய எண்ண அலைகள் எதுவுமே இல்லாத, அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் இந்த ஓசோன் படலத்தோட அந்த ஆக்சிஜன் காற்றெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும், ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலும், வழிபாடு செஞ்சாலே வந்து நமக்கு பல லட்சம் முறை வழிபாடு செஞ்ச பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மார்கழி மாதம் முதல் நாள் இந்த கேளக்கிய சித்தரோட மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தொடர்ந்து ஏழு நாட்கள் மட்டும் இல்லைங்க, இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே இந்த மந்திரத்தை சொல்லலாம். நமக்கு என்ன நடக்குதுன்றதை ஒவ்வொரு நாளும் நான் நோட் பண்ணிக்கிட்டே வரேங்க. அதாவது வந்து பல்லி சத்தம் போடும்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பல்லி இருந்ததுன்னா அது சத்தம் போடும். கவுளி சத்தம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பல்லி சத்தம் போடும். பட்டர்ஃப்ளை வீட்டுக்கு வரும், கருங்குளவி வரும். அதுக்கப்புறமா வந்து சில உயிரினங்கள்லாம் வந்தால் அவர் வந்ததாக அர்த்தம், அவரே நமக்கு உணர்த்துவார் அப்படின்னு சொன்னாங்க. காலையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே கால் இந்த டைம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த டைமில் தான் வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒருவேளை பிரம்ம முகூர்த்த வேலையில் சொல்ல முடியாதவங்க மதியத்தில் வந்து பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான மந்திரம். சரி, இந்த ரெண்டு டைமும் சொல்ல முடியல அப்படின்னா நைட்டு பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் சொல்லலாம். இந்த மூணு டைமிங் சொல்லியிருக்காங்க. இந்த மூணு டைமிங்கில் எந்த டைம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குதோ அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒரு சிலர் சொல்கிறாங்க, நான் நேரம் காலமே பார்க்குறது இல்லைங்க, எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து என் முன்னாடி வச்சுட்டு அவர் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடறார் நூற்றி எட்டு தரம். இதை வந்து ஹாலில் தான் சொல்லணும், பூஜை ரூமில் தான் சொல்லணும் அப்படின்னு எந்த அவசியம் கிடையாதுங்க. எங்கே உங்களுக்கு வந்து அமைதியாக இருக்கும், மனம் ரிலாக்ஸாக இருக்குதோ அந்த இடத்துல உட்காந்துட்டு நூற்றி எட்டு தரம் சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு தரம் கூட சொல்லலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து நூற்றி எட்டு தரம் சொல்கிறேங்க.
இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. கரெக்டாக இந்த தீபம் ஏற்றும் போது மணி நாலரைங்க. நான் மூணு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நல்லா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு இதெல்லாமே பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு மாற்றிட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு முக்கால் மணி நேரம் டு ஒரு மணி நேரம் கூட ஆகிடுதுங்க. ரெடி பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் வந்து பால், நாட்டு சக்கரை போட்டு பால் வச்சுட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தேங்க. அவருக்குன்னு தனியாக தீபம் ஏற்றிக்கணுங்க. இப்போ கேளக்கிய சித்தருக்கு அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு தீப ஒளியில் கூட நிறைய பேருக்கு காட்சி கொடுத்ததா சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கும் அவருடைய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு மனப்பூர்வமாக நம்புகிறேங்க. நான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சொல்ல சொல்ல சொல்ல. சில எல்லா தெய்வங்களையும் வழிபடும்போது ஒரு ஆசை இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தெய்வங்களையோ ஒரு குறிப்பிட்ட சித்தரையோ வழிபடும்போது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரப்போகிறேங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு நாட்டு சக்கரை போட்டு ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நூற்றி எட்டுக்கு கவுண்டிங்க்கு ஜபமாலை வச்சுருக்குறேங்க. நூற்றி எட்டு கண்ணை மூடிக்கிட்டு தான் சொல்கிறேன். ஒரு சிலர் சொல்கிறாங்க தீப ஒளியில் அவர் தெரிவார், நம்ம வச்சுருக்கிற அந்த தண்ணியில் தெரிவார், அந்த தண்ணி அவர் வந்துட்டு தான் அர்த்தத்தை காட்டுறதுக்கு அந்த தண்ணி வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து இது ரெண்டாவது நாள்ன்றதுனால எதுவும் தெரியலைங்க. நான் தீப ஒளியை கூட பார்க்கல. கண்ணை மூடி கண்ணுக்கு முன்னாடி அந்த கேளக்கிய சித்தர் இருக்கிறதா நினச்சிட்டு நான் வந்து இந்த மந்திரத்தை சொல்கிறேன். மனசு அலைப்பாய விடாமல் அந்த மந்திரத்தை சொல்கிறேங்க. ஆனால் நூற்றி எட்டு தரம் சொல்லும்போது கொஞ்ச நேரம் மனசு வந்து அப்படி இப்படி கட்டுப்படுத்த முடியலைங்க என்னால். இது இப்போன்னு கிடையாது, பொதுவாகவே எந்த ஒரு மந்திரத்தை சொல்லும்போதும் கொஞ்ச நேரம் சொல்லுவேன், அதுக்கப்புறம் மனசு வந்து அலைப்பாய ஆரம்பிச்சிடும். எனக்கு மனசை கட்டுப்படுத்தி சொல்லணும் அப்படின்றதுக்காகவே இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இப்போ வந்து உக்காந்துட்டு நூற்றி எட்டு தரம் சொல்லி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதே மாதிரி தினமுமே கற்பூர ஆரத்தி காமிக்கிறேங்க. காலையில் அஞ்சு மணிக்குள்ளே பெல்லு சத்தம், அதாவது அந்த மணி சத்தம் அப்படின்றது வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியே தள்ளிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அந்த பெல், அந்த மணி சத்தம் அப்படின்றது. அதனால் மணி அடித்து கற்பூர ஆரத்தி காமிச்சு ஒவ்வொரு நாளுமே மார்கழி முப்பது நாளுமே செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறேங்க. பச்சை கற்பூரம் தான் எடுத்துருக்கிறேன். பொதுவாக பச்சை கற்பூரம் நம்ம வீட்டில் எப் யார் வீட்டிலலாம் எரியுதோ அந்த வீட்டிலலாம் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது மூணுத்தையுமே வந்து சின்ன சின்ன முடிச்சாக கட்டி பூஜை அறையில், நம்ம ஹாலில், கிச்சனில், நம்ம கடை வச்சுருந்தா கடையில் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டே வரலாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தரம் மாற்றலாம். அந்த மாதிரி செய்யும்போது பண ஈர்ப்பு அங்கே ஏற்படும். நல்ல ஒரு வாசம் இருக்கிற இடத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செஞ்சு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தானே. பச்சை கற்பூரம் வீட்டில் இருக்கிறோம், கற்பூரம், கிராம்பு எல்லாமே எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது சின்னதாக ஒரு முடிச்சு கட்டி பூஜை அறையில், ஹாலில், கிச்சனில், நம்ம பர்ஸில், வேலெட்டில் எங்கே வேணால் வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு மணி அட்ராக்ஷனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்ய போகிறோம். அதே போல் நம்ம தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா? இந்த மார்கழி மாதம் மட்டும் இல்லைங்க, எந்த எப்போ நம்ம தீபம் ஏற்றினாலும் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது மூணுத்தையும் வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டு நம்ம தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு வாசனை வருங்க. ஏற்கனவே நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். புது வீட்டில் வந்து இன்னும் நான் ஆரம்பிக்கலைங்க. பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, கடைக்கு போக வேண்டியது இருக்குது. வீடு ஏற கட்டுறதுக்கே இன்னும் முடியலைங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது, கபோர்டெல்லாம் பண்ணணும், பூஜை அறைக்கு கபோர்டு ஒர்க் பண்ணணும். அதனால் வந்து அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்கார முடியும். என்ன தான் நம்ம வீடாக இருந்தாலும் நமக்கு பழகிறதுக்கே கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் ஆகுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மாதமும் கூட ஆகலாம். ஒரு வீட்டில் வந்து நம்ம ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இருந்துட்டு வந்து புது வீட்டில் வரும்போது அந்த வீடு நமக்கு செட் ஆகணும். அதாவது நம்ம ரொட்டீன் வாழ்க்கை வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்குது. ஸோ அதனால் இந்த பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குங்க. அதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்து நானும் அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு தீபத்துலேயும் போட்டு ஏற்றிக்கலாம். நம்ம ஒரு மூ முடிச்சு மாதிரி கட்டி நமக்கு எங்கெங்கெல்லாம் பண வரவு அதிகமாக இருக்குதோ வேணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் அந்த முடிச்சு போட்டு வைக்கலாங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நிலவாசலேருந்து உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இது வந்து பூஜா மேட்டை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் வீடியோவில். அதை வாங்கிட்டு அது மேலே உட்காந்துட்டு தான் வந்து நான் கிழக்கே சித்தர் மந்திரம் எப்பவும் போல் பூஜை அறையில் நம்ம வந்து விநாயகர் மந்திரம், அதுக்கப்புறமா வந்து நமசிவாய மந்திரம், எனக்கு வந்து தொடர்ந்து சில மந்திரங்கள்லாம் நான் தொடர்ந்து சொல்லுவேங்க. நான் என்னென்ன மந்திரங்கள்லாம் சொல்வேன் அப்படின்றத கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நல்லபடியாக காலையில் அஞ்சரை மணிக்குள்ளே எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சுட்டு மன திருப்தியோடு ரெண்டாவது நாள் முடிஞ்சுதுங்க. இந்த முப்பது நாளும் எந்த வித தடையும் இல்லாமல் நல்லபடியாக பூஜை பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஏன்னா தடையில்லாமல் பூஜை செய்கிறது நமக்கு பெரிய வெற்றி மாதிரி தானே. ஆனால் பெண்களாகிய நமக்கு சில நாட்கள் வந்து தடை வரும். அதை வந்து பெருசாக நம்ம சொல்ல முடியாதுங்க. அதை வந்து ஒரு தடையாகவே நம்ம எடுத்துக்கக்கூடாது. கடவுளாக கொடுத்த விஷயம். அதை வந்து ஒரு அஞ்சு நாள் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பித்து நல்லபடியாக இனிமேல் என் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. எங்கிட்ட இருக்கிற சிலைகளுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக அபிஷேகம்லாம் பண்ண ஆரம்பிக்கலைங்க. எல்லா சிலைகளும் ஒன்றா வச்சு சுத்தமான தண்ணி விட்டு தான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். சிலை வச்சுன்னு இருந்தால் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு அபிஷேகமாவது பண்ணணும். நமக்கு எல்லாமே வீடெல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்குரிய நாளில் கண்டிப்பாக அபிஷேகம்லாம் பண்ணி அதை வந்து உங்களோட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி இந்த மார்கழி மாதம் ரெண்டாவது நாளில் என்னுடைய வழிபாட்டு முறை எப்படி இருந்தது, நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சமெண்ட்டும் சாரி ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.